ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த பொன்னான நேரத்தில் நம்ம ஒரு காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்யூச்சர்லேயோ எப்பயோ உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் ஒரு கார் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு பத்து லட்சத்துலேருந்து ஒரு பதினஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு லட்சத்துக்குள்ளே வண்டி நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு நல்ல சூப்பரான ஒரு S U V இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கார் மாருதி சுசுக்கியில் இருக்கக்கூடிய BREZZA அப்படின்ற காரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த காரோட டிசைன் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சூப்பராக இருக்கும். இந்த காரோட டிசைன் பேக்கில் இருந்து பார்க்குறதுக்கு ரேஞ்ச் ரோவர் எவோக் மாதிரியே இருக்கும். சிமிலாரிட்டியாக நீங்கள் சிம்பிள் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடல் வந்து Z X I dual tone colour வண்டி. இந்த வண்டி ஆன்ரோட் வந்து பதினாலு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிரெஸாவுடைய ஃபியூச்சர்ஸ் அண்ட் இன்ஜின் ஸ்பெக்ஸ் இதெல்லாமே வந்து பார்த்துடலாம். டிசைன் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்களோட ஒப்பீனியன். இந்த வண்டி பார்க்குறதுக்கு நல்ல போல்டாக ஒரு எஸ்யூவிக்கான லுக்கு கண்டிப்பாக கொடுக்குதுன்றது என்னோட ஒரு ஒப்பீனியன். டிசைன் நீங்களே வந்து முடிவு பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம இந்த வண்டியை பற்றி பார்த்துடலாம். இந்த வண்டியில் இருக்கக்கூடிய இன்ஜின் பார்க்குறப்ப one point five litre petrol engine. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிஎன்ஜியோட வருது. ஸோ நல்ல ஒரு S U V வேணும், நல்ல ஒரு மைலேஜும் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக சிஎன்ஜி ஆப்ஷனுக்கு வந்து போகலாம். சிஎன்ஜியில் கிட்டத்தட்ட உங்களுக்கு மைலேஜுன்னு பார்க்குறப்ப நமக்கு எவ்வளோ வருதுன்னா இருபத்தஞ்சி புள்ளி ஐம்பத்தோரு கிலோமீட்டர், இருபத்தஞ்சி கிலோமீட்டருங்க. ஒரு S U V வந்து நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர்னால் ரொம்ப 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 பிரமாதம். ஸோ டீசல் வரதில்லை இப்போதைக்கு, அதனால் சிஎன்ஜி ஒரு பெட்டர் ஆப்ஷன். இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃபியூல் எக்கானமி கொடுக்கும். அப்புறம் மேனுவல் ஆட்டோமேட்டிக்லலாம் எவ்வளோ உங்களுக்கு மைலேஜ் கிடைக்குன்றது ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த காரில் இருக்கக்கூடிய இன்ஜின் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு சிசி நாலு சிலிண்டர் வண்டி. இந்த காரில் வந்து பார்த்திங்கன்னா advanced K series dual jet engine இருக்குது. டியூவல் ஜெட் இன்ஜின்னா ஒவ்வொரு சிலிண்டருக்கும் ரெண்டு ரெண்டு இன்ஜெக்டர் இருக்கும். அந்த ரெண்டு ரெண்டு இன்ஜெக்டரும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சரியான அளவுக்கு வந்து பெட்ரோலை கொடுத்து நல்ல ஒரு மைலேஜ் கொடுக்கறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு பேர் வந்து K series dual jet engine அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டரில் இந்த வண்டியோட இன்ஜின் கொடுக்கக்கூடிய பவர் வந்து நூற்றி மூணு ஹெச்பி, அப்புறம் டார்க் வந்து நூற்றி முப்பத்தாறு என்எம் டார்க்கில். இந்த வண்டியோட டிரான்ஸ்மிஷன்ஸ் அஞ்சு ஸ்பீட் கியர் பாக்ஸ் மேனுவலில் வருது. அப்புறம் சிக்ஸ் ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டார்க் கன்வெர்ட்டரில் வருது. ஆட்டோமேட்டிக்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேடல் ஷிஃப்டர்ஸோடு வந்துடும். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து ஆக்சுவலி Z X I வண்டி. இந்த ZXIக்கும் Z X I ப்ளஸுக்கும் வேரியேஷன் இருக்கும். இந்த டச் ஸ்க்ரீன்லேருந்து எல்லாமே அதெல்லாம் நீங்கள் வேறு ஏதாவது ஒரு கம்பேரிசனில் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த டாப் எண்டில் என்னென்ன வரும் அப்படின்றத மட்டும் உங்களுக்கு வந்து டீட்டெயில் சொல்லிடுறேன். ஏன்னா அது இதுன்னு சொல்லி நமக்கு வந்து ஒரு கொலப்ரேஷன் ஆயிரும். சேஃப்டி ஃபீச்சர்ஸ்ன்னு பார்க்குறப்ப டாப் எண்டில் சிக்ஸ் ஏர் பேக்ஸ் வரும். அப்புறம் A B S with E B D and electronic stability control, hill hold assist, rear parking sensors, ISOFIX child mounts இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு இந்த Z X I ப்ளஸில் டாப் எண்டில் இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் வரும். ZXIல உங்களுக்கு ரெண்டே ரெண்டு ஏர் பேக் தான் வரும். மற்ற எல்லா வேரியன்ட்ஸ்லும் உங்களுக்கு பொதுவாக ஹில் ஹோல்டு அசிஸ்ட்லேருந்து ரியர் பார்க்கிங் சென்சார்ஸ், அப்புறம் ஐசோஃபிக்ஸ் சைல்டு மவுண்ட்ஸ் இது எல்லாமே காமனாக வந்துடும்.
அப்புறம் ஆடட் அடிஷ்னல் ஃபியூச்சர்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு நைன் இன்ச் டச் ஸ்க்ரீன் கிடைக்கும் டாப் அண்ட் மாடலில். அண்டு ஜெட்எக்ஸ்ஐயில் நமக்கு செவன் இன்ச் தான் கிடைக்கும். இந்த பேனலை பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். மியூசிக் சிஸ்டம் வந்து எயிட் ஸ்பீக்கரோட அர்காமிஸ் சரௌண்டட் சென்ஸ் பவர் சிஸ்டம்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. மற்ற பிராண்டட்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காம்படிஷனில் பிராண்டடான மியூசிக் சிஸ்டம் கொடுக்குறாங்க. எனிவே இந்த மியூசிக் சிஸ்டமும் நமக்கு கேட்குறது ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இந்த காரோட மெயின் ப்ளஸ் பாயிண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா மைலேஜ் மைல்டு ஹைப்ரிட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு S U V நல்ல ஒரு மைலேஜ் கொடுக்குறதுன்றது தான் இந்த காரோட மெயின் ப்ளஸ் பாயிண்ட்டும் கூட. இந்த காரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ஜின் அப்புறம் வந்து சின்னதாக ஒரு பேட்டரியோட மோட்டார் இருக்கும். அது ரெண்டுமே சப்போர்ட் ஆகி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மைலேஜ் வந்து இந்த காரில் வந்து கிடைக்கும். இந்த car most of the city டிரைவர்ஸ்க்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு S U V நீங்கள் ஒரு சிட்டிக்குள்ளே டிரைவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸ்டியரிங் ரொம்ப லைட்டாக இருக்கும். அப்புறம் கிளச்சும் வந்து பார்த்திங்கன்னா very very light Maruti. And next gear box வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். பேக் சீட் கம்ஃபர்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த காரில் நல்லாயிருக்கு. ரொம்ப ஃப்ளாட் ஃபுட்டான ஏரியா. ஸோ கால் வைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். கால் ஃப்ரண்ட்டில் நீங்கள் மூவ் பண்ணுறப்ப மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் இடிக்கிற மாதிரி இருக்கும்.
சீட்டிங் பொசிஷன் பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ
எனவே seating position very comfortable, front and back ரெண்டுமே கம்பேர்டு.
கால் வைக்கிறதுக்கு பயங்கர ஃப்ளாட்டாக இருக்குது, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது.
இங்கே வந்து உட்காந்துட்டு நீங்கள் காலை நீட்டினீங்கன்னா கீழே வந்து பேட்ரி இருக்கும், அது இடிக்கிற மாதிரி இருக்கும்.
கை சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கு.
எனிவே உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான சீட்டிங் பொசிஷன் இருக்கிறனால நீங்கள் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறது நல்லாயிருக்கும்.
நல்லா ஸ்ட்ரைட்டாக உட்காரப்போ கை சப்போர்ட்.
தை சப்போர்ட்டும் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு பேக் சீட்டில். இந்த காரோட சஸ்பென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சூப்பர் சாஃப்டாக இருக்கும். அதனால் பேட் ரோட்ஸ் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போகலாம். அப்புறம் இந்த காரோட ஸ்டெபிலிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். Easy to turn, very light steering. And next பேக்கில் உட்காரவங்களுக்கு ரெண்டு ஏசி வென்ட்ஸ், அப்புறம் சார்ஜிங் சாக்கெட் இருக்குது. பேக்கில் உட்காரக்கூடிய சீட்ஸ் மடிச்சுக்கலாம், சிக்ஸ்டி ஃபார்ட்டி ஸ்பிளிட் சீட்ஸு. இப்போது இந்த காரோட பூட் ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். டோட்டலாக வந்து நமக்கு முந்நூற்றி இருபத்தி எட்டு லிட்டர்ஸ் ஆஃப் பூட் ஸ்பேஸ் கிடைக்குது. இந்த காருக்கு ஒரு போதுமான பூட் ஸ்பேஸ் இருக்குது. நல்லா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லக்கேஜஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகலாம் லாங் ட்ராவலுக்கு. பார்சல் ஷெல்ஃப் ட்ரே இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு ஆடட் ஃபியூச்சராக இந்த காரில் ஆம்பியன்ட் லைட்டிங்கும் இருக்குது. நைட் டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு மூட் லைட்னிங் மாதிரி ஆம்பியன்ட் லைட்டிங் இருக்குது. இப்போ இந்த காரோட பில்ட் குவாலிட்டி அண்ட் சேஃப்டி பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். பழைய BREZZA வந்து நாலு ஸ்டார் ரேட்டிங் வந்து வாங்கியிருந்தது ஃபார் அடல்ட்ஸ் ரேட்டிங்கில். இந்த காருக்கான ஜிஎன்சிஏபி ரேட்டிங்ஸ் வந்து நான் வெப்சைட்டில் சர்ச் பண்ணி பார்த்தேன், கிடைக்கல. எனிவே அந்த கார் ஃபோர் ஸ்டார் ரேட்டிங் வாங்கி இந்த காரோ மோரோவர் பில்ட் குவாலிட்டியில் நல்லா சேஃப்டியாக இருக்கும் அப்படின்றத நம்பலாம். எனிவே நான் இந்த காரோடைய சேஃப்டி ரேட்டிங்ஸ் எப்போ வந்தாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணிடுறேன். இந்த காரோட காம்படிட்டர்ஸ் கியா சோனட், அதுக்கப்புறம் டொயோட்டாவில் அர்பன் க்ரூசர், ஸ்கோடாவில் குஷாக், அப்புறம் மஹேந்திராவில் எக்ஸ்யூவி த்ரீ டபுள் ஓ. அப்புறம் நீங்கள் ஃப்ரானக்ஸ் வாங்குற காசில் கூட இந்த காரை நீங்கள் ஒரு ஆப்ஷனாக வைக்கலாம். ஸோ ஓவராலாக ஷார்ட் டைமாக இருந்ததுனால ஒரு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் மட்டும் தான் ஷேர் பண்ண முடிஞ்சது. நீங்கள் இந்த காரை வாங்குறதா இருந்தால் எதுக்காக வாங்குவீங்க அண்ட் BREZZA எதுக்காக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். BREZZA ஓனர்ஸ் யாராக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் காருடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கொடுங்க. வாங்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Bye friends.